மன்னிப்பு சாத்தியமே. ஒரு உறவு எத்தகைய மனத்தாங்கலுடன் காணப்பட்டாலும் மன்னிப்பது எப்பொழுதும் சாத்தியமே. நான் அதை நேரடியாகவே கண்டிருக்கிறேன் என நான்சி டிமோஸ் உல்ஜ்முத் அவர்கள் கூறுகிறார்கள். எங்கள் இதயங்களை உயிர்ப்பியும் என்ற மாநாட்டின் முடிவில் ஒரு பெண் தன் மருமகளுடன் என்னை சந்திக்க வந்தார். இவர்கள் இருவருக்கும் இடையே மதில் சுவர்களும் தடைகளும் இருந்தன. இந்த இரு பெண்களாலும் ஒருவருக்கொருவர் ஒத்துப்போக இயலவில்லை. அந்த மாநாட்டிற்கு மற்றவரும் இருப்பார் என அறியாதபடி இருவரும் எதிர்பாராத விதமாக வந்தனர். ஆனால் தேவன் அவர்கள் இருவரின் இதயத்தையும் இணைத்தார். நான் மன்னிப்பு பற்றி பேசிய பிறகு அந்த இரண்டு பெண்களும் ஜெப அறையில் வந்து ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுதனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களின் நோவுகளுக்காகவும் காயங்களுக்காகவும் தவறுகளுக்காகவும் மன்னிப்பு கேட்டனர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மன்னித்தனர். நீங்கள் யாரிடமிருந்தாகிலும் விலகி சென்றிருக்கிறீர்களா? குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபரா? சிநேகிதரா? தேவனுடைய வல்லமையினால் நீங்கள் அவர்களுடன் ஒப்புரவு ஆகுங்கள். இந்த இரு பெண்களும் எதை செய்தார்களோ அதையே நீங்களும் செய்யுங்கள். உங்களை தாழ்த்துங்கள், மன்னிப்பு கேளுங்கள், அதன் பிறகு மன்னியுங்கள், செயலாற்றுங்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்புள்ள தேவனே, எங்கள் உறவினரோடு, நண்பர்களோடு, அயலகத்தாரோடு ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தால் அவற்றை நீக்கி மன்னிக்க எங்களுக்கு பலன் தாரும். ஆமென். இது February 24, 2023 வருடத்தில் வழங்கிய இயேசுவை தேடி நிகழ்ச்சியின் தமிழாக்கம் ஆகும்.